வானவர்களை பற்றி குர்ஆனும் ஹதீஸும் கூறுகின்ற அனைத்து செய்திகளையும் நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மஜ்லிஸ்ல பேசிக் கொண்டிருக்கும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு ஜிப்ரீல் வந்து வஹி கொடுத்துட்டு போனாரு அப்படிம்பாங்க. சஹாபாக்கள் நம்புனாங்களா இல்லையா சொல்லுங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃப்ல இருக்கும்போது ஜிப்ரீல் வந்தாங்க, மலைகளுடைய மலக்கு வந்தாங்க, எனக்கு சலாம் சொன்னாங்க. சஹாபாக்கள் நம்புனாங்களா இல்லையா? தான் பார்க்கவில்லை என்பதால் ரசூலுல்லாஹ் எப்படி வந்தாங்க, எங்க உட்கார்ந்தாங்க, எப்படி இருந்தாங்க, இந்த கேள்வி கேட்டாங்களா? நாம் பார்க்காத ஒரு விஷயத்தை பற்றி நபி சொல்லிட்டாங்கன்னா நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். இது ஒரு முக்கியமான நம்பிக்கை. இப்ப இந்த அடிப்படையில தான் இப்ப என்ன கபர், அந்த கபருக்குள்ளார ரெண்டு மலக்கு வருவாங்க. கபருக்குள்ளார ரெண்டு மலக்கு வரதான் செய்ய போறாங்க. உனக்கு நம்பிக்கை வேணும் அப்படின்னா போய் பாரு, அங்க போய். புரியல? அங்க போய் எப்படி பார்க்கறது? அதான் உருதுல ஒருத்தர் சொன்னாரு, ஜன்னத் பி ஹே ஜஹன்னம் பி ஹே, ஜன்னத் பி ஹே ஜஹன்னம் பி ஹே, மானோ ந மானோகே தோ மர்க்கே தேக்கோ. புரியல? சொர்க்கமும் இருக்கு, நரகமும் இருக்கு, ஏற்றுக்கொள். உனக்கு நம்பிக்கை வரலையா மௌத்தா போய் பார். என்ன தம்பி, உனக்கு நம்பிக்கை இல்லையா, ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ மௌத்தா போய் பார், ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்துக்க. அல்லாஹ். அதனால கபூர்ல ரெண்டு மலக்கு வருவாங்கன்னா வருவாங்க. எப்படி வருவாங்க உனக்கு புரியாது, அங்க போனாதான் விளங்கும் அவங்க எப்படி வருவாங்கன்னு சொல்லிட்டு. மலக்கு இருக்கு, இது முன்கர் நக்கீருங்கிற மலக்கு இருக்கிறாங்க, அதே போல மஹ்ஷர்ல மலக்கு இருக்கிறாங்க, புரியுதா? சொர்க்கத்துக்கு மலக்குகள் வருவாங்க. அது அங்க போனா அது வேற உலகம், இது வேற உலகம், அது வேற உலகம், இது வேற உலகம். இங்க நம்முடைய கண்களுக்கு ஒரு லிமிட் இருக்கு, கண்களுக்கு ஒரு அளவு இருக்கிறது, அதுக்கு மேல இந்த கண்ணால பார்க்க முடியாது. அடுத்ததாக மரணத்திற்கு பிறகு நடப்பவை பற்றி குர்ஆனிலும் ஹதீஸிலும் வந்துள்ள அனைத்து உண்மைகளையும் நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அது கபரில் நடக்கின்ற விஷயங்களாக இருந்தாலும் சரி, அல்லது மறுமையில் எழுப்பப்பட்ட பிறகு நடக்க இருக்கின்ற விஷயங்களாக இருந்தாலும் சரி. சரியா?
மனிதன் மலக்குகளை அந்த இஹ்திலாருடைய நேரத்திலிருந்தே அந்த திரை கொஞ்சம் கொஞ்சமா அவனுக்கு நீக்கப்படும். அந்த கண்ணு சொருகுதுல தொண்டைக்குழிய உயிர் அடையும் போதிலிருந்தே அந்த திரை கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கப்பட்டு கடைசியில உயிர் பிரியும் போது அடுத்து அப்படியே மறுமைக்குள்ளார அவன் புகுத்தப்பட்டு விடுவான். பர்சகுக்குள்ளார அவன் நுழைக்கப்பட்டு விடுவான். இங்கிருந்து அவன் வெளியாக்கப்பட்டு ஆலமுல் பர்சகுக்குள்ளார கொண்டு போயிடுவான். நமக்கு அவங்களுக்கு அதுக்கும் இடையில ஒரு திரை, ஒரு அதாவது நாம் பார்க்காத ஒரு திரையை அல்லாஹு தாலா அங்கு போட்டிருக்கிறான். அந்த திரைக்கு அந்த பக்கம் போனவன தான் தெரியும் இப்படி ஒரு உலகம் இதுக்குள்ளார இருக்கான்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்க, சில இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த சுரங்கம் ஒன்று இருக்கும். வீட்டில் அண்டர் கிரவுண்டில் அந்த காலத்துலலாம் ராஜாக்கள்லாம் இருக்காங்க பாருங்க. பார்த்தா அப்படியே அரண்மனை மாதிரி இருக்கும். ஒரு சின்ன டோரை திறந்தோம்னா அதுக்குள்ளார அந்த பக்கம் சுரங்கத்தில் தனி ஒரு உலகத்திலே வச்சிருப்பாங்க. என்னடா அது, இவ்வளோ பெரிய ஒரு உலகம், சுரங்கம், இவ்வளோ பெரிய ஒரு இருக்கிறதே எது மறைச்சிக்கிட்டு இருக்குது? இந்த சின்ன ஒரு கதவு ஒன்று மறைச்சி, அதை திறந்த உடனே தெரியுதா இல்லையா? இது மனுஷனுடைய இது. இந்த உலகத்திலேயே இந்த செவத்துக்கு பின்னாடி உள்ளதை நம்மளால கண்டுபிடிக்க முடியுதா? ஒரு மிஷின் பார்க்குது, நம்மளால பார்க்க முடியல இல்லையா? நம்ம வயிற்றுல உள்ளதை நம்ம மிஷின் பார்க்குது இல்லையா? நம்ம கையில உள்ள எலும்புகளை ஒரு மிஷின் பார்க்குது, நம்மளால பார்க்க முடியல. அதனால கையில எலும்பு இல்லைன்னு சொல்லுவாங்களா? வேணா உடைச்சு பார்த்துக்க வேண்டியதுதான். என்ன? அதனால அந்த என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குதோ அதை நம்ம நம்பிக்கை கொள்ள வேண்டும். மறைவான விஷயங்களில் இது ரொம்ப முக்கியமான அடிப்படை. மறைவான விஷயங்களில் நமது அறிவை அளவுகோலாக ஆக்கக்கூடாது. அவற்றை நம்பிக்கை கொள்வதுதான் நம் மீதுள்ள கடமையாகும். கைபு சம்பந்தப்பட்ட என்ன செய்திகளா இருக்கட்டும், அதை நம்புவதற்கு அறிவு அளவுகோல் அல்ல, அளவுகோல் ஆதாரம் தான். அந்த ஆதாரத்தை நம்புறது தான். முடிஞ்சு. புரியுதா?